சாரே, உனக்கு என்னமாச்சு?
எனக்கு ஒன்னும் ஆகல.
நாலு நாள் பேதி ஆச்சு.
ஏய், என் மனைவிக்கா பேதி ஆகும்?
ஆமா, தண்ணியே நான் தான் எடுத்து போனேன்.
அவ யார் தெரியும்?
உட்காரு
நீ தண்ணி எடுத்துக்கோ.
எப்பேற்பட்ட கோட்டீஸ்வரன் இருந்தாலும் தேவையில்லாத தின்னுபிட்டா பேதின்றது அவதாங்க.
உட்காருங்க.
நியாயம் நியாயம், அதுதானே நியாயம்.
கரெக்டா
நீ ஏன் தேவையா சாப்பிட்ட?
சிக்கன் அரை கிலோ.
ஐயோ, அரை கிலோவா? சரி விடு.
ஆமா, யாரும் சாப்பிடல, மொத்தம் இவ தான் சாப்பிட்டா.
ஆ
எல்லாம் வேணா வேணான்னு சொல்லிட்டாங்க மொத்தம்.
சாரே, நமக்கு
நம்ம அரண்மனை எந்த தேவடியா காலையில் எடுத்து வச்சாலோ
நீ தான் வச்ச குழு குழு போயிட்டு அரண்மனை.
ஏய், அப்ப என் மனைவி தேவையாடா?
ஆனா ஒரு பேச்சு சொல்றேன், என்னங்க பேசுற பேசு பேசு என்னன்னு தெரியல.
என்னடா சொல்ற? என்ன சாரு?
நம்ம பொண்ணுக்கு ரப்ப தேவையாலு.
ஏய், என்னாச்சு சாரு?
ஐயோ ஐயோ, என்ன அப்படி ஆக்சிடென்ட் ஆன மாதிரி உக்காருங்க.
என்னாச்சு என் மகன்? ஏய், என் மகளுக்கு என்னடா?
ஒரு போன் வந்தா என்னங்க என்ன அப்படின்னு பேசுவோம். போன் வந்தா என்ன ஆச்சு அங்க போறேன்.
விலங்கானே திடீர்னு போன் வந்தா எல்லாரும் சிந்தா கேட்பாங்க.
அது நான் போடுறேன்.
ஆ போடு.
திடீர்னு போன் வந்தான்னா சொல்றவன் போன் பண்றவன் சொல்லிட்டா போன் பண்ணுவான்.
கரெக்டு. இல்ல போன் பண்ணிட்டு போன் பண்ணுவோனா,
போன் பண்ணி
நான் போன் பண்ண போறேன்பா அப்படின்னு பண்ணிட்டு பண்ணுவோனா?
அப்ப கொடுத்தா அதை சொல்றதுக்கு ஒரு போன் பண்ணல.
கரெக்டு. இன்னும் எத்தனை போன் பண்ணி கிடக்குது தேவையா?
என்னடா டாபரு
அது வேறங்க, விடுங்க.
இல்ல, இவ்வளவு பேர் உக்காந்துக்கிறாங்க. என்னம்மா அந்த பண்ண அந்தபடி கேக்குறிய, ஏன்பா கேக்குற? ஒருத்தர் கேள்வி கேட்கலமா.
அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஏன் கேக்குறாங்க?
முக்கியமா அந்த வயசானவங்க தாமா அப்படி சிரிச்சு கிடக்குறாங்க.
அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு ஃபுல்லா. ஆ அதே தான் பச்சா.
சரி வீடு.
யாரு சொல்லு.
ஆ நம்ம பொண்ணு மேல இருக்கால, அந்த பையனை லவ் பண்றான்.
ஆமா, எந்த பையன்?
அந்த கதிரவன் இல்ல அவன
ஆமா,
அதாங்க நீங்க பதிவு கொடுத்து வச்சுங்கிறீங்களா? ஆமா,
யாரு?
அவன் எதுவும் நகை செஞ்சு கூட எதுவும் திருட்டான்னு சொல்லியிருந்தான் அவன் தான்.
தவறு அவளுதல்ல, நம்மது இல்ல.
வேற நம்மள போய் லவ் பண்ண சொன்னான்.
திருமண வயதில் ஒரு மகள் இருக்கின்ற போது நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்வோம். அது முதல் தவறு. அவளுக்கு ஒரு வரனை பார்த்து மனம் முடித்திருந்தால் அவள் தவறான வழி போயிடும்.
கரெக்டு. இப்ப நாடு ஃபுல்லா தெரிஞ்சு போச்சு, எல்லாம் பேசிங்கிறாங்க. ஆனால் ஒரு மாப்பிள்ளை பார்த்து டக்குன்னு முடிச்சிரு.
ஒரு மா
ஏன்டா மாப்பிள்ளை பார்த்து முடியும்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு லவ் பண்ண விஷயம்.
ஆ ஆ ஆமா, சரி பரவாயில்ல.
அவன் யார் போய் கட்டிப்பாங்க?
சாரு, டேய், உனக்கு அந்த ஆசை இருக்குதா?
இல்லாத என்ன போல ஒரு ஆள் பிடிச்சி கட்டி வச்சு. இல்ல
இதுவரை ஒரு உண்மையை மறைத்து வைத்திருந்தேன்.
என்ன மாமா?
எனது மனைவி மூத்த மகன் இறந்து விட்டாளே மணிமேகலை, அவளுடைய தம்பிதான் இந்த ஆள வந்தான்.
ஆமா எப்பா
எனது மனைவி இறந்து விட்ட போது தனிமையை ஒரு குழந்தை வைத்திருந்தேன். அவளை வளர்ப்பதற்காக துணையாக இவளுக்கு முப்படை தளபதியில் பட்டத்தை கொடுத்தேன். ஏன் என் மைத்துனருக்கு கொடுத்து விட்டால் போகிறது?
இந்த ஆளை வந்த ப்ரோ வந்து
நாய் புரோ, நான் ஜாக்கெட் போறதானே
என்னை விலங்காத
ஆடா டே டே படா ப்ரோனா சகோதரர்கள்.
ஜாக்கெட் போறேன். தெரியாதுமா, நான் படி உப்பு இல்லை.
யாரு? என் மைத்துனருக்கு நம்ம மகளை கொடுத்து விட்டால் போகிறது.
ஆ நான் இது வரைக்கும் அவருக்கு பேசுனது கூட கிடையாது.
சரி விடு, எங்கன்னா கூட்டு மாட்டோம்.
நீ பேசியிருக்க மாட்டே, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
ஆ ஆ பார்த்ததே கிடையாது. என்ன
அளவந்தா அண்ணா, அந்த மரத்தில் இருந்து அதிசீக்கிரம் வைத்த காரணம் என்ன அண்ணா? நாம் இருவரும் இதுவரை அறத்தில் வாழ்க்கை வாழ்ந்து விட்டோம். இனி நாம் புதியது ஒரு வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு உண்மையை உரைக்கிறேன்.
புரியவில்லையே சொல்லும் வார்த்தைகள். என்ன உண்மை மாமா?
உனது அக்கால் பெற்ற மகள் இருக்கிற மணிமேகலை,
மணிமேகலை பெற்றெடுத்த பொச்சிலை.
அவளை உனக்கு நான் திருமணம் செய்து வைக்கிறேன்.
எப்பா எங்க காட்டியார் வேண்டியது?
மாமா என்ன நகப்பு?
என்ன வார்த்தை வரைக்கிறீர்கள்? கெட்ட பாலை எவனாவது குடிப்பானோ?
கெட்ட பாலம்
கெட்ட பழத்தை எவனாவது உண்பானோ?
என்ன சொல்கிறாய்?
வேல்விழி எச்சில் பட்ட கனி மாமா, எச்சில் பட்ட கனி.
என் மகள் எச்சில் கனியா?
அவளை என் தலை மீது கட்டலாம் என்று முடிவெடுத்து விட்டீங்களோ?
இதேதான் பாட்டி போகுது.
தலை மீது பாறாங்களை போட்டு விடலாம். நான் என்ன இலட்சவாயா? இல்லை எனக்கு நாட்டிலிருந்து தான் வந்தேனா?
எதுக்குனாடா
என்ன மாமா வரைக்கிறீர்கள்? சரி, வேல்விழி யார்? என் அக்கா மகளாகிவிட்டார். கற்பகம் பெற்றெடுத்த பத்திரை வேல்விழி.
என்ன எத்தனை எத்தனை போட்டோ எடுப்பாரா? எத்தனை போட்டோ எடுப்பாரா?
ஐயோ,
வேணாப்பா, வேணா வேணா.
அது பீரோ வேணாம். நான் எட்டு
கற்பகம் பெற்றெடுத்த பத்திரை வேல்விழி என் அக்கா மகளாகிவிட்டார்.
போட்டு விட அவனை கலவை
நான் வேள்வியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்வது போல் நீங்கள் செய்து படிக்க வேண்டும் மாமா.
செல்ஃபி எடுக்கிறான்.
எப்படி தெரியுமா? உன் திருத்திரமிக்க மணிமுட்டை நாடு நகரம் அனைத்தும் என் பெயருக்கு எழுதி வைத்து விட்டார். நான் வேள்வியை திருமணம்
போடா தலைங்கட்ட நாயே. டேய், உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி படுக்க வாயின்றி பல நாட்டை விட்டு விட்டு தென்னாட்டை நோக்கி வந்தான். என் நாட்டை உனக்கு நான் உண்ண உணவளித்தேன், உடுக்க உடை கொடுத்தேன், இருக்க இடம் கொடுத்தேன். என்னையும் மகளை இழிவாக பேசிவிட்டாய். இது என் முகத்தில் விழிக்காது, என் நாட்டிற்காது. எழுந்து ஓடு.
நான் போய்த்தான் வேண்டுமா?
ஓடாதே.
வருகிறேன்.
என்ன வர முறப்பு
உன்னை உயிரோடு விட்டது என் தவறு. வருகிறேன்.
ஓடா நாயே. இது ஒரு பணங்காட்டு நடி, உன் சலசலப்பு கஞ்சாது.
நீங்க கோவப்படாதீங்க சீமா.
ஐயோ நல்லா தண்ணி வாத்திரம் கொடுக்குறான்.
சாரு, எனக்கு கோபம் வந்தாலே இதை பார்த்தாலே எனக்கு அந்த கோபம் தண்ணி.
நீ ஜாலியா வா, சத்தியமா நீ ஒரு நாள் கூட லீவ் போட மாட்டேன்.
நான் ஏன்டா லீவு போடுறேன்?
தெரிஞ்சு போச்சு.
நான் லீவு போடுறேன்னா என் பரம்பரையே இல்லாது.
போட மாட்டேன், நீ போட மாட்டேன். தண்ணி ஒருத்தரத்துக்குனே வர. அது பரமில்ல, தண்ணி ஒருத்தரத்துக்குனே வரும் நீ.
ஆமா, அவங்ககிட்ட நான் பேசிக்கிறீங்க.
ஏன் சாரு
அந்த ஆளு என்ன சொல்லிட்டு போறான்?
ஆ போட்டு தள்ளிடுவானா?
என்ன சொல்றான்?
ஆ, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆம்படியா.
டேய், என்னை அழிக்க இன்னும் எவனும் பிறக்கலடா.
அப்ப மத்த பேர் நான் பத்து பேர் வச்சுக்கிறானா? ஆ அது
ம்,
அந்த மாதிரி நினைக்காதீங்க. தூங்கி கூட அதுல போட்டு போயிட்டே இருக்கிறான்.
யார் அது? நான் யாரு?
தெரியாது, அது கேக்குது.
என் நாட்டுக்கு மன்னன்.
ஏங்க அவன் வந்து உன்னை போட்டு தள்ளணும்னு அவனுக்கு எண்ணம் கிடையாது.
ம்,
உன் சொத்துக்கு இது பாரு, அதுக்காக உன்னை போட்டு தள்ளணுமா?
ஆ, புடிச்சான் பாத்தியா
நான் எங்க பிடிச்சேன்?
அதானே கேட்டேன். நீ எப்படி குடிப்ப?
ஆ
உன்னால முடியுமா?
அது கூட உனக்கு தெரியுமா? அப்பா
சொத்தை பிடிக்க உன்னால முடியுமான்னு கேட்டேன்.
மாமு?
எனக்குன்னா சொத்து
சாரு என்ன சொல்ற?
நான் என்ன சொல்றேன்னா, அவர் இந்த அளவுக்கு பேசுறாருன்னா உங்களுக்கு பாதுகாப்பு இதுக்கப்புறம் கிடையாது.
அதே தான்.
எனக்கா?
ஆமா, ஏன் ஆமா மாமா.
எனக்கு பாதுகாப்பு இல்லையா? என் நாட்டு மக்கள் இருக்காங்க.
ஏன் சொல்றது கேள கைவா.
கேளுமா, நாய் வந்துச்சு கேளு. ஆ கேளு.
என்னம்மா கையை
ஐயோ தண்ணி ஓத்திரம் தண்ணி ஊற்றி ஊற்றிட்டான்.
நல்லா ஆயிரம் தான் இருந்தாலும்
தண்ணி டேங்க்
டேய் டேய், என் மனைவிய மாதிரி ஒரு மனைவி நான்
நீங்க தான் என் புருஷன்.
கிடையாது. ஜாலியா
எப்பவுமே புண்ணியத்தை பண்ணிருக்கேன்.
ஜாலியாக இருக்கிற தண்ணி ஓத்துற
கவுச்சி அவளிக்கிறான்.
சரே சொல்லு, சாரே சொல்லு சொல்லு.
நான் என்ன சொல்றேன்டா, சிரிச்சு கிடப்ப எல்லாத்துக்கும் நீலாம். அதான் அந்த ஆள் சொல்லிட்டு போறான், என் வீட்டுக்காரர் செத்துட்டாருன்னா எனக்கு யார் இருக்கிறான் இருக்கிறது ஒண்ணு.
ஏன் நான் இல்ல
ஏண்டா டேய், இந்த சமயத்துல நான் இல்லைன்னா கூட்டு சொசைட்டி ஆயிட்டு
இல்ல இல்லைங்க, அவனை கோட்டெல்லாம் பாத்துக்கிட்டு நான் இல்லையான்னு கேட்க சொன்னேன். நீ அதுங்காட்டி நான் தப்பா நினைக்கிறேன்.
இதுக்கு நான் ஒரு நல்ல வழி சொல்றேன்.
நம்ம வந்த வழி தானே?
என்ன வழி?
ஆஹ்
டேய், அந்த வழியில போக முடியாது, எப்பவுமே வேற வழிதான் போகணும்.
ஆ ஆ சார், என்னம்மா என்னம்மா வழி?
முடியாது
என்னன்னா, இந்த நாடு எல்லாம் உன் பேர்ல இருக்கிறதுனாலதான் அவன்லாம் வந்து கேட்கறான்.
ஆ
நாளைக்கு உன்னை போட்டு கூட தள்ளுவான்.
கரெக்டு.
இது எல்லாத்தையும் என் பேரு, இது ஒருத்தனுக்கு ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டேன்.
அது அம்மா கரெக்டாக சொல்லுமா. சூப்பர்மா, கை கை.
சாரே, உன்னை பற்றி எனக்கு தெரியாது. இந்த நாடுதானே உனக்கு தேவை. இந்த உடல் உயிர் மூச்சு அனைத்துமே உனக்கு தந்த ஆவியே.
ஆ ஆவி ஆவி வேணாங்க, மந்திரவாதி தேடிங்க நாங்க.
இது விளங்காதவன்.
என்ன
ஒரு மனிதனுக்கு ஆவி போனவனா அது மரக்கட்டதான்.
சரி விடு, இந்த சொத்தை டக்குன்னு மாத்து. ஒரே ஒரு கையாத்து போடு போடு,
சொத்துதானே உனக்கு தேவை.
ஆமா, எனக்காக வேண்டாம், உங்களுடைய சேஃப்டிக்காக வேணும்.
முடிஞ்சு போச்சு. அந்த ஆள் கதை. என்ன சேஃப்டிக்கு?
என் தெய்வம்
சேஃப்டி ஏ போ.
அது கிரிக்கெட் ஆடுறவங்களை கேட்டா
மணிவரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாறன் உயிர் சாசனம் யாதனை.
சேஃப்டி
எனது மனைவி இளைய மனைவி சாருக்க இந்த நாடு நகரம் அனைத்தும் சொந்தம். இந்த மன்னன் உடலிலே உயிர் மூச்சு இருக்கு வரை உனக்கு சொந்தம். நான் இறந்து விட்ட பிறகு என் நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்தும் என் மகள் வேல் விழிக்கே சொந்தம்.
மாத்திட்டாம்பா, சொத்தை மாத்திட்டாம்பா, போச்சு.
இப்படிக்கு மணி மாறன். டேய், நீங்க ஆழத்தின் கீழே தான் நுழைவீங்க, நான் கோலத்திலேயே நுழைவேன்.
ஆ சில பேர் இப்படித்தான் பண்றான். சொத்து எழுதி தெரியாது எழுதி போடுறான். அப்புறம் அவன் பாத்திரத்தை தூக்கி ஆளுங்க கிடக்குறான். என்ன அதுக்குறான் வம்பு. சரி குடு புடி. ஏமா என்னம்மா நீ ஒரு மாதிரி இருக்கிற?
நானே வயிற்றுல இருக்கிறேன்.
ஏன் ராவா குடிச்சேன்னு?
நான் குடிக்காரு நானு.
இல்ல வெயில் எரிச்சலா இருக்கிறியா?
ஏன் அது இல்லடா டாபரு.
எப்படியா அவங்க அம்மா தூக்கிட்டாங்க, நீ கண்டுக்காத.
சரி விடு.
ஆ ஆ
இந்த அந்த கிழமை என்ன எழுதி வச்சுக்கிட்டு போறேன்.
மோ நீ கவலைப்படாத, எனக்கு தெரியும்.
உயிரோடு இருக்க வரைக்கும் தான் எனக்கு செத்து போயிட்டான்.
ஆ நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன். அவர் இப்படி எழுதுவார்னு எனக்கு தெரியும். அதுக்கு தான் ரெண்டு பேப்பர் வச்சுங்கிறேன். மேலே எழுதி வச்சுக்கிட்டு பாரு, ரெண்டு பேப்பர் கேளுமா.
ரெண்டு பேப்பர் என்னத்துக்கு?
மேலே எழுதி வச்சு சொத்து எழுதினார் பாரு, அது மேலே இருக்கிற பேப்பர், கையெழுத்து போட்டு கீழ் பேப்பர், ரெண்டு பேப்பர் இருக்குது. நம்ம இதை எடுத்துட்டு நம்ம இஷ்டத்துக்கு எழுதிக்கலாம்.
ஏ டாபரு
எப்படியா
எல்லா நேரத்துலயும்
நீ மட்டும் எல்லாம்
இல்ல இல்ல கையில காட்டு.
பாரு, ரெண்டு பேப்பர். நான்லாம் உஷாரு நான்.
இல்ல ஆமாண்டா ரெண்டு இருக்குது.
அதே தான், நீ கவலைப்படாத.
ஏ நீ பேப்பர் வச்சு சூப்பர் ஆயிட்டுடா.
மோ நான் எல்லாத்தையும் வைப்பேன். என்ன சொல்றேன்னா, நான் என்ன சொல்றேன்னா, சொத்து வந்துச்சு, இனிமே அது எதுக்கு போட்டு
டைம்ல ஏய் வயசாந்த அதே போய் சேர்ந்துட்டுமே.
மோ அப்படியே விட்டுனா அது கேஸ் போட்டுனா மற்ற சொத்து அங்கே போட மறுபடியும்.
டேய், என்ன கலக்கிறீங்க ரெண்டு பேரும்?
ஆ பாரு, இப்போ குரல் கொடுக்குது வச்சா. அதனால சொத்து ஒன்றா போட்டு தள்ளிடு.
அப்படியா சொல்றேன் நிஜமா?
வில்லங்க இருக்கக்கூடாது. எப்பவுமே ஒரு சொத்துல வில்லங்க இருக்கக்கூடாது. போட்டு தள்ளு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அந்த கூவுற குயில சேவலப்பா
அடுத்தது யாருன்னா ரெடியாக இருக்கிறீங்களா?
கூற குயில செவலை பார்த்து படிச்சது பாட்டு, நான் பதில் சொல்ல கேட்டு. ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா,
என பாடி பாடி மெல்ல துரத்தில நீ விலகும் அந்த நேரத்தில உன்னை தேடி தேடி தானே கிடக்கிறேன். மாமா கூடணும் பேச்சில கூடணும்
நாற்பதாயிரம் கொடுப்பேன். ஏய் பாரு, இவன் நாற்பதாயிரம், நான் ஏழு
வரும் போ நேரத்தில வரும்.
ஏய் இவன் தான் நாற்பதாயிரம் கொடுப்பான்.
நீ ஓடாத நீ நான் காணாத பேரு
ஆமா, இவன் நாற்பதாயிரம், அவ்வளோதான்.
மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா.
நீ தாய்க்கு பின் தானமா இருப்பாய் என்று பார்த்தேன். எனக்கு இரண்டாம் நீ வந்ததே பாவம். அது உன்னை சொல்லி தவறலடி. ஒரு மன்னனா இருந்தவன் மதுவருந்தினானே, அது என் முதல் தவறு. திருமண மதுரை இருக்கின்ற ஒரு மகளுக்கு திருமணத்தை செய்தாமல் உன்னை நான் தாலி கட்டிய இரண்டாவது தவறு. நல்ல குடும்பத்திலே வாழ்ந்த ஒரு பிள்ளைக்கு நான் பாதாள சிறை வைத்தேனே, அது என் மூன்றாவது தவறு.
ஏன்
நான் செய்த தவறுக்கு இறைவன் சரியான தண்டனை கொடுத்திருக்கிறார். ஆனால் ஒன்று, குக்களை பிடித்து கூண்டிலே அடைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி வெகுமனம் வீசினாலும் அது குக்களே குக்கள் என்று வாளை வளைத்துக் கொண்டுதான் இருக்கும்.
என்னடா குக்குளு குக்குளு?
ஓ குக்குலன்னா உன்னை நாயின்னு சொல்றாரு. உன்னை குச்சி மஞ்சா பூசினா நீ அங்கதான் போய் நிப்பேன்.
நாட்டாசு பிடித்த மாறுவாடி நாயி உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி பதுக்க வாயின்றி எந்நாட்டை நோக்கி வந்தார். உனக்கு மணமாலை சூடியதற்கு நீ கொடுத்த பரிசுவா? ஏய், இது அரசர் என்ற ஆலமரம்.
ஏய் குடி
இந்த மரத்தின் கீழ் எந்த மரமும் முளைக்காது. ஆனால் ஒன்று, நான் யார் தெரியுமா? மகாபாரதத்திலே மகாவீர பீஷ்மன்.
தன் தந்தைக்காக இன்பத்தை துறந்து தன் தந்தைக்கே திருமணத்தை செய்து வைத்தார் பரிமளகந்தியை. தேவரெல்லாம் பூமாரி போய்து அவர் கொடுத்த வாக்கு என்ன தெரியுமா? மகாவீர பீஷ்ம நினைத்தால் தாண்டி உயிர் போகும். அப்பேற்பட்ட இனத்தைச் சேர்ந்தவன் தான். ஆனால் ஒன்று, என் நாட்டு மக்களே, என்னை போல் மதுவருந்து இப்பேற்பட்ட கொலையவளால் கொலை செய்ய துணியாது. மதுவருந்தினேன், மயக்கத்திலே தவறு புரிந்தேன் என்பதற்காக இவளை நான் தாலி கட்டியது பலன் கைமேல் கிடைத்து விட்டது. என்னை நீ கொன்று விடலாம். அரசன் அன்று கொன்றால் தெய்வம் நின்று தாண்டி கொள்ளும்.
நானும் உன்னை நின்னுக்கிட்டாடா போனேன்.
உனக்கு முன்னதாகவே போகிறேன். உனக்கு ஓரிடம் பார்த்து
ஹாப்பி
என்று முதல் ஆப்பி அம்மா சூப்பர்.
காஃபி
ஆனா இது போல செத்து போனா ஊர்ல செலவே கிடையாது.
புரியல.
ஆ வண்டி வைக்கணும் செத்துட்டா, அப்புறம் பத்து பேர் பின்னாடி போனா மோளை வைக்கணும் தாளை வைக்கணும், என்னது பிரச்சனை? இந்த மாதிரி அவரே செத்தாரு, அவரே சுடுகாடு போய் பத்துக்கினாரு.
ஆ
அதே மாதிரி சாவுறவங்க அவங்களே போய் பார்த்துக்கினா பிரச்சனையே கிடையாது. யாரு அப்படியா தூக்கிட்டு போறதெல்லாம் கிடையாதுமா, அவங்களே நடந்து போடுவாங்க.
ஏ இவன் அஞ்சு ரூபாய்க்கு நடிச்சா நீ பதினஞ்சு ரூபாய்க்கு நடிப்பு போல இருக்குது.
ஆ அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த ஊர்லயே போட்டு போறேன்றாங்க, தூக்கி மாட்டுறாங்க.
ஆ எனக்கு நான் செவிட எனக்கு டிரான்ஸ்லேஷன் பண்றேன்.
நாங்களாம் மோசமான ஆளு.
ஏ எப்படி கிழவன் போயிட்டான்.
ஆமா அது நாங்க என்ன காசு தானே எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க.
ஏ எனக்கு இப்ப ஆளு
ஆமா சொத்து யாருக்கு அதிகமாகுதுன்னு தான் போகணும்.
ஏ யாருன்னா பாடுறா.
இல்ல சொத்து யாருக்கிட்ட அதிகமாகுதுன்னு பார்க்கணும். ஆ அதோ இருக்கிறாங்க பாரு.
ஆஹா லுங்கி கட்டிங்கிறவங்களாம் எனக்கு பிடிக்காது.
பேண்ட் போடுங்கிறீங்களே பாரு போ.
அப்ப பேண்ட் போட்டுங்கிறவங்க ஏமா, அப்ப பேண்ட் போட்டுங்கிறவங்க
இந்த குரூப்பே வேண்டாம். பேண்ட் போட வேணா, அசிங்கமா கேட்பேன்.
தேடுறா தேடுறா யாரு?
யார் இந்த ஊர்ல வசதியா இருக்கும்?
இதோ இருக்கிறாரு பாரு. இந்த அவரு ரெடியா?
ஏ அதான் அவரு ஓகே.
ஆ எதா
அடக்கமா உட்கார, சப்பரங்கோல் போட்டு உட்காருங்க. அவரு நீங்க இல்ல, நீங்க உட்காருங்க.
ரோஸ் கலர் சொக்காவா?
இதோ இங்க இங்க.
எங்க இங்க என்னண்டா அவரா?
ஆ அவரு ஓகே.
ஆடா போய் டேய், இங்க கேமராமேன்ரா.
அவர் ஒரே அமகமாக்குறாரு நைட் அவர் தானே.
ஆமா நிலநீர் இருக்கா?
சரி நம்ம பக்கா பண்ணிடலாம்.
ஆ இருக்குது இருக்குது, கேமராமேன் தானே எல்லாம் இருக்குது பாரு.
ஆ கடவுளே. அவங்க எங்கடா இருக்கட்டும்.
அவன் உள்ள என்ன பாத்துக்கலாம்.
என்ன டாபர் எப்படின்னா
எப்படியா அதை கரெக்ட் பண்றான், நீ அதை விட்டு தள்ளு.
அந்த அந்த ஆளை கூட்டிட்டு வந்துடுறியா?
அந்த நான் கூட்டின்னு வரேன். நான் என்ன சொல்றேன்னா, இவ்வளவு வேலை செஞ்சுக்கிறேன், எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் போட்டு, அக்கௌண்ட்டில் ரெண்டு லட்சம் வேலை செஞ்சுக்கிறேன்.
ஆ புரியல புரியல. ஏன் என்ன பண்ணுவ?
அவர் கூட்டின்னு வந்து நானு பக்கத்தில் படுக்க வச்சது நானு, இப்போ சொத்து எழுதி கொடுத்தது நானு, அதுக்கப்புறம் போட சொல்ல கூட இருந்தது நானு, எவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன்.
ஏண்டா நேத்து கூட தான் ரெண்டு காஃபி வாங்கி கொடுத்தேன், நாலு போண்டா வாங்கி கொடுத்தேன், இன்னைக்கு காலையில கூட வாங்கி கொடுத்தேன், ஒரு டீ வாங்கி கொடுத்தேன்,
போண்டா காப்பிக்க இவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன்
இன்னைக்கு காலையில போய் வெளியில நீ
ஏன் பச்சி கூட வாங்கி தரல?
வச்சுக்கியா,
எங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டா.
ஆமா
இதுக்கா இவ்வளோ வேலை நான் செஞ்சேன், கொலை பண்ற அளவுக்கு
ஏன் வேலைதான் கொடுப்பாங்க டாபரு.
ரெண்டு லட்ச ரூபா போட்டு எப்படியா?
இந்த வேலை பார்க்கறதுக்கு அவ்வளவுதான், ரெண்டு லட்ச ரூபாய் கொடுக்க முடியாது.
ஆ அப்ப பாட முடியாதா?
டே ஆர்பார்ல தார் காசுன முடிஞ்சு, அம்மா சம்மந்தி உடுக்கடிச்ச முடிஞ்சு, மெயின் ரோட்ல தேஞ்சு போன முடிஞ்சு, சின்ன முடிஞ்சு, உனக்கு ரெண்டு லட்ச ரூபாவா? சே போடா.
பாத்தியா செவடியா, எவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன். ரெண்டு லட்ச ரூபா போடுனா ஆறு பார்ல தார் காசு. ஏ விட மாட்டேன் செவடியா, என்னைக்கு இருந்தாலும் என் கையால தான் உனக்கு சாவு. அந்த தளபதி எங்க இருந்தாலும் கூட்டின்னு வரேன். இன்னிலேருந்து நான் நல்லவனா மாறிடுறேன். பாவம் ஜெயில ஒருத்தங்கிறான், அவனை காப்பாத்திட்டு அதுக்கப்புறம் தளபதியை தேடி போறேன்.
செய்யாத தவறுக்காக என்னை சிறையில் அடைத்து விட்டார்களே.
இருந்தா நாவுல எப்படியாத எப்படியாத உன்னை காப்பாத்து தான் வந்துக்கிறேன்.
காலம் ஐயா வேணாம் ஐயா,
அவங்களா ஒரு இருந்தனே, எதுக்கு இருந்தேன்னு தெரியுமா?
காப்பாத்து.
அவங்களா பணக்காரு, நான் எதனா பேசுறேன் என்ன குத்தி போடுவாங்க.
திருந்துட்டீங்களா நீங்க?
ஆனா இப்ப நான் திருந்திட்டேன் நான். ஆமா, உன்னை காப்பாத்த வந்துக்கிறேன்.
திருந்துட்டீங்களா? ஆமா, அந்த தளபதியார்
அந்த தளபதி இப்ப இல்ல, அவங்க மாமாக்கு அவனுக்கு சண்டை அடிச்சு சேர்த்துட்டாரு, ஓட்டான்.
போயிட்டானா?
அவன் போயிட்டான், மன்னரும் சேர்த்துட்டாரு.
நல்லதா போச்சு. ஐயோ என்னாச்சு?
அந்த தெவடியா கொலை பண்ணிட்டான்.
அவங்க அப்பேற்பட்டாளா?
மச்சமானாலோ ஆ பத்து ஆம்பளைக்கு சமம். அடுத்தது உன்னை கொலை பண்ண வந்துங்கிறான்.
ஐயா
அதுக்குதான் முன்னாடியே நான் உன்னை காப்பாத்தலான்னு ஓடியான்ட்டேன் நான்.
காப்பாத்துங்க ஐயா.
சரிதா, அது போரு என் உயிரை பணம் வச்சு காப்பாத்துறேன், ரிஸ்க் வச்சு காப்பாத்துறேன்.
ஆமா, அவங்க உன்னை பார்த்தா உன்னை போயிடுவாங்க.
அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன கொண்டு விடுவாவோ, அதனால உன்னை காப்பாத்துறேன்.
ஆமா ஐயா,
நான் உன்னை காப்பாத்துறேன் நன்றிக்காக.
நன்றிக்காக பார்த்தா
எப்ப நான் என்ன பாத்தினா ரெண்டு இட்லி ஒரு வடை வாங்கி கொடுப்பான், என்னால் சாப்பிட முடியும். சரி பரவாயில்ல இருக்கட்டும். நீ இலவசமா லவ் பண்றல, அவங்க அந்தராங்க அறையில இருக்கிறாங்க.
அவங்களும் சிறையில போட்டாங்களா?
ஆமா, அவங்கள எப்போ போட்டாங்க, அரண்மனை பின்னாடி இருக்குது பாரு, அப்படியே காப்பாத்தின்னு போயிடு.
காப்பாத்தி நேரா போயிடுறேன் ஐயா.
நான் எப்பனா சொல்றேன் அப்ப வா போ.
சரி ஐயா, போயிட்டு வரேன் ஐயா.
ஆஹா, இவனை காப்பாத்தினேன் தளபதி வரட்டான் பின்னாடி.
வேல்விழி,
ஐயோ, இவ்வளவு நாளா ஆளே இல்லையே கிருஷ்ணகிரிக்கு.
உன் நாட்டு காவலனே என்னை காப்பாற்றினார்.
அப்படியா? அவன் அவ்வளவு ஒரு நல்லவன் ஆயிட்டான்.
ஆமா, நல்லவனா மாறிட்டான். தளபதியார் இந்த நாட்டிலேயே கிடையாதா?
பாவி போயிட்டானா?
அது மட்டும் கிடையாது, உன்னுடைய தந்தை இறந்து விட்டார்கள்.
அப்ப இறந்துட்டாரா?
அந்த சதிகாரனுடைய சிறிய தாய் தான் கொன்று விட்டார்களா?
பாவி, அவன் நல்லா இருப்பாளாவோ?
இந்த இடத்தில் நாம் இருக்கக்கூடாது. சில நாள நம்ம தலைவரவா இருந்து கால நேரம் வரும்போது அவளை பழி தீர்ப்போம்.
சரிங்க.
புறப்பட்டு வா.